வாழாப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. பாரொடு விண்ணாய் பரந்தம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரொடு நோயேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விழந்துலக மோடுருவும் எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லா பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஓடுவதும் நோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென உறுதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. வல்லை வளரக்க புறமரித்தானே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நலாதியின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பன்னி நேர்மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. என்னமே உடல்வாய் மூக்கொடு செவிகண் என்றிவை நின்கணை வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாயிலின் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பஞ்சின் மேல் அடியால் பங்கனி அல்லா பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அஞ்சினே நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனை எங்கு வாழிலேன் கண்டாய் வரு என்றருள் புரியாயே. பருதிவாள் ஒளியால் பாதமே அல்லா பற்று நான் மற்றிலேன் கண்டாய்.
திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துள்ள முருகி கலந்து நான் வாழும் மறறியா மருளெனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்து யாண்டாய் வாழ்கிலேன் கண்டா வருகை என்றருள் புரியாயே. பாவனசா உன் பாதமே அல்லா பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தன் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. மூவுலகுருவே இருவர்க்கின் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனி அல்லா பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என்ன நினைவனோ சொல்லாய் மலவிடையானே வாழ்கிலேன் கண்டை வருகை என்றருள் புரியாயே. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் பத்து. சோதிய சுடரே சூழொளி விளக்கே சொறி குழல் பனை முளை மடந்தை பாதியை பரனே பால் கொள்வென் ஈற்றா பங்கைய தயனும் மாலறியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிறுத்தனை நிமலா நீற்றனை நெற்றி கண்ணனை விண்ணுளோர் பிரானே ஒருத்தனை உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணே. திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனை அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கல் நல் காமன் தனதுடல் தழலென விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கணா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நண்ணுதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துடிகொள் நெறிடையால் சுரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒள்ளி தங்கு மார்பினனே. செடிகொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூய வெந்நீரு துதைத்தெழுந்துளங்கொழி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில் உரு சுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பமாமரைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே வியதா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றழித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்ன மேனி. செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கண்ணா முனிவா மொட்டரா மலர் பரிதிரஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும். சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருளனென் மனத்தை மயக்கற நோக்கி மறுமையொடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். திருளு நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
திருந்துவார் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர்க் குருந்தம் மேவிய சீர் இருந்தவார் எண்ணி ஏசறா நினைத்திட்டு என்னுடை என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தார் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தவா கயிலை புகுநெறி இதுகாண் போதரா என்று அருளாயே. பொருந்தவா கயிலை புகுநெறி இதுகாண் போதரா என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.